இன்று நாம் Pathy Bakthi யில் காணவிருப்பது குடியாத்தம் நெல்லூர்பேட்டை அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனுறை பாலசார்தூலீஸ்வரர் திருக்கோயில்.
நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள பெல் பட்டனை அழுத்தவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள்.
vellore மாவட்டத்தில் குடியாத்தம் வட்டத்தில் நெல்லூர்பேட்டை என்ற பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு சிவகாம சுந்தரி சமேத பாலசார்தூலீஸ்வரர் திருக்கோயில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஓர் பழமையான திருத்தலமாகும் என்று இத்தலத்தை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்வோம். பல்லவர் காலத்தில் செங்கலில் கட்டப்பட்ட இக்கோயில் சோழர்களின் காலத்தில் கற்றளியாக மாற்றப்பட்டு பின்னர் விஜயநகர பேரரசரின் காலத்தில் திருப்பணிகள் செய்யப்பட்டு சீரும் சிறப்புடன் புகழ்பெற்று விளங்கியிருந்தது என்பது தொல்லியல் நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. இத்தலத்தில் சோழர்களின் கல்வெட்டுகளும் விஜயநகர பேரரசின் கல்வெட்டுகளும் காணப்படுகின்றன. தல புராணம். பல நூறாண்டுகளுக்கு முன் மைசூர் பகுதியை சேர்ந்த சிவனேய தம்பதியர் மிளகு வியாபாரம் செய்ய வேண்டி கிழக்கு கடற்கரையை சென்று ஊர் திரும்பும் போது பெற்ற செல்வத்தை திருவிரிஞ்சையில் திருப்பணி செய்து ஈசனை வேண்டி குழந்தை பேறு கேட்டு வாழ்ந்து வந்தனர். ஈசன் அருளால் ஆண்மக பேறு பெற்றனர். ஒரு நாள் ஈசன் தம்பதியின் கனவில் தோன்றி அவர்கள் ஊர் திரும்ப உத்தரவிட்டார். தம்பதியர் ஈசனின் கட்டளையின்படி குழந்தையுடன் தமது பரிவாரத்துடன் ஊர் திரும்ப திருவிரிஞ்சியை விட்டு புறப்பட்டனர். அன்று இரவு குடியேற்ற செருகிரி மலை அடிவாரத்தில் கூடாரமிட்டு தங்கினர். நடு இரவில் ஒரு புலியும் யானையும் காட்டில் இருந்து சண்டையிட்டு கொண்டு வந்து கூடாரத்தை நெருங்கின. திடீரென புலி யானையை விட்டுவிட்டு கூடாரத்தில் இருந்த குழந்தையை கவ்விக்கொண்டு காட்டினுள் சென்று மறைந்தது. இதை கண்ட தம்பதியர் மயக்கமுற்று வீழ்ந்தனர். பின் மயக்கம் தெளிந்து எழுந்த தம்பதி துக்கத்துடன் ஈசனை சரணடைந்து குழந்தையை மீட்டுத்தர வேண்டினர். அப்போது தென்மேற்கு திசையை நோக்கி துதிக்கையை நீட்டி பிளறிக்கொண்டு யானையாய் வந்த விநாயகர் மறைந்து சென்றார். யானை காட்டிய திசையில் குழந்தையை தேடி சென்றபோது வன்னி மரத்தடியில் சிவலிங்கத்தின் அருகே புலியையும் தம் குழந்தையையும் கண்டு ஆனந்த கண்ணீர் வடித்து ஈசனின் அருள் வேண்ட சிவபுலி மறைந்து ஈசன் சிவகாம சுந்தரியுடன் ரிஷபத்தின் மேல் தை மாத திருவாதிரை நாளன்று அவர்களுக்கு காட்சியளித்தார்.
பால என்றால் குழந்தை, சார்தூலம் என்றால் புலி. ஈசன் புலி உரு கொண்டு குழந்தையை காத்து அருளியதால் பாலசார்தூலீஸ்வரர் எனும் திருப்பெயருடன் அழகு தமிழில் கருப்புலீஸ்வரர் என்ற திருநாமத்தோடு தம்பதி ஒற்றுமை, குழந்தை பேறு, ஆயுள், தொழில் விருத்தி ஆகியவற்றை அருளுகிறார். புராண காலத்தில் குடியேற்றம் நல்லூரில் கௌண்டன்ய முனிவர் வன்னி மரத்தடியில் சுயம்புவாய் இருந்த ஈசனுக்கு நதி நீரை கொண்டு பூஜித்து தமது பாபதோஷம் நீங்க பெற்றதால் அவர் பெயராலேயே நதியின் பெயர் கௌண்டன்ய மகாநதியாயிற்று. திருக்கோயில் அமைப்பு. ஏழு நிலை ராஜகோபுரத்தை வணங்கி உள்ளே நுழைந்தால் மூன்று நிலை ராஜகோபுரம் நம்மை வரவேற்கிறது. மூன்று நிலை ராஜகோபுரத்தின் ஒரு பக்கத்தில் விநாயகரும் மற்றொரு பக்கத்தில் முருகப்பெருமானும் காட்சி தருகின்றனர். அடுத்ததாக பலிபீடம், கொடிமரம், நந்தி மண்டபம் முதலானவை அமைந்துள்ளன. பன்னிரண்டு கால் மகா மண்டபத்தில் துவாரபாலகர்களை தரிசித்து கோயிலுக்குள் நுழைந்தால் கிழக்கு திசை நோக்கி ஸ்ரீ கருப்புலீஸ்வரர் சன்னதி அமைந்துள்ளது. ஈசனின் சன்னதிக்கு வெளியே விநாயகர் மற்றும் சுப்பிரமணியர் சன்னதிகள் மற்றும் நந்தியம்பெருமான் அமைந்துள்ளனர். உள் திருச்சுற்றில் அறுபத்து மூன்று நாயன்மார்களின் சிலாரூபங்கள், விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பெருமாள், பிரம்மா, ஸ்ரீ துர்க்கை, பாலசுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், பிச்சாண்டவர் சன்னதிகள் அமைந்துள்ளன. பன்னிரண்டு கால் மண்டபத்தோடு கூடிய தனி சன்னதியில் அம்பாள் அருள்மிகு சிவகாம சுந்தரி என்ற திருநாமம் தாங்கி அருள்பாலித்து வருகிறார். அம்பாள் சன்னதிக்கு அருகில் நவகிரக சன்னதி அமைந்துள்ளது. வெளி திருச்சுற்றில் விநாயக பெருமான் ஒரு தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். மேலும் நால்வர் சன்னதியும் சப்தகன்னியர்களான பிராமி, வைஷ்ணவி, கௌமாரி, மகேஸ்வரி, வாராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டீஸ்வரி ஆகிய தெய்வங்களுக்கு ஒரு சன்னதியும் அமைந்துள்ளன. ஒரு தனி சன்னதியில் நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் உடன் அம்பாள், சண்டிகேஸ்வரர் மற்றும் நந்தியம்பெருமான் ஆகியோர் அமைந்துள்ளனர். இதையடுத்து வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியருக்கு ஒரு தனி சன்னதி அமைந்துள்ளது. இதேபோல் சூரியனாரும் சனி பகவானும் பைரவரும் தனித்தனி சன்னதிகளில் அமைந்துள்ளனர்.
இத்தலத்தின் விருட்சம் வன்னி மரமாகும். வன்னி மரத்தடியில் ஸ்ரீ கேது பகவான், விநாயகர் மற்றும் காளிங்க நர்த்தன கிருஷ்ணர் அமைந்துள்ளனர். வெளி திருச்சுற்றில் நந்தி மண்டபத்திற்கு வலதுபுறத்தில் ஒரு தனி சன்னதியில் தல புராணத்தை விளக்கும் விதமாக சிவபெருமான், புலி, குழந்தை மற்றும் விநாயக பெருமான் காட்சி தருகின்றனர். இத்தலத்தின் தீர்த்தம் simhakulam ஆகும். மூன்று நிலை ராஜகோபுரத்திற்கு வலதுபுறத்தில் virinjipuram த்தில் அமைந்துள்ளது போல் simhakulam அமைந்துள்ளது. கார்த்திகை மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்று பெண்கள் இந்த தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டால் குழந்தை செல்வம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் தீவினைகள் அகல்வதோடு திருமண வரம் கிடைக்கும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. திருவிழாக்கள். கருப்புலீஸ்வரர் கோயில் தேர் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. இக்கோயிலின் தேரானது வேலூர் மாவட்டத்தில் உள்ள மிகப்பெரிய தேர்களில் ஒன்றாகும். நாற்பத்தி இரண்டு அடி உயரமுடையது. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் பத்து நாட்கள் chithiraithiruvizha உற்சவம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவில் திருக்கல்யாணம், ஏழாம் நாள் திருத்தேர் மாட வீதிகளில் உலா வருதல், ஒன்பதாம் நாள் இரவு எட்டு மணிக்கு சிவபெருமானுடன் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வீதி உலா மற்றும் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பூப்பல்லக்கு வீதி உலா நடைபெறுவது வழக்கம். இதேபோல் மற்றொரு சிறப்பான விழாவாக திருவூடல் பெருவிழா தை மாதம் பொங்கல் திருநாளுக்கு மறுநாளான மாட்டுப் பொங்கல் தினத்தன்று நடைபெறுகிறது. இதை தவிர மாத பிரதோஷம், சிவராத்திரி, ஆருத்ரா தரிசனம், ஆனி திருமஞ்சனம், பௌர்ணமி முதலான விழாக்கள் இத்தலத்தில் கொண்டாடப்படுகின்றன. இத்தலம் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கரை மணி முதல் இரவு எட்டரை மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். இத்தலம் gudiyatham பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், பள்ளிக்கொண்டாவில் இருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், வேலூரில் இருந்து சுமார் முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthi க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.